இந்த தொகுப்பானது ஆதித்ய குருஜி அவர்களின் கட்டுரைகளில் இருந்து எடுக்கப்பட்டது. ஆதித்ய குருஜியின் கருத்துக்கள் மற்றும் ஜோதிட கருத்துக்கள் மக்களிடையே சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் உருவாக்கப்பட்டது. செவ்வாய் தோஷம் என்ன செய்யும்? செவ்வாய் தோஷ விதிவிலக்குகளில் சில முரண்பாடுகள் உள்ளன என்று அத்தியாயத்தில் குறிப்பிட்டேன். அவற்றில் முக்கியமானவற்றை இப்போது பார்க்கலாம். முதலில் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றால் தோஷமில்லை என்ற விஷயத்தில் நான் மாறுபடுகிறேன். என்னுடைய அனுபவத்தில் இந்த விதிவிலக்கு எல்லா நிலைகளிலும் பொருந்தாது. நமது மூல நூல்களில் உள்ள ஏராளமான இடைச்செருகல்களில் இதுவும் ஒன்றாக இருக்கலாம். அல்லது அந்த காலத்தில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு செவ்வாயின் வலிமை தேவைப்பட்டதால் அக்காலத்திற்கு இது சரியானதாக இருந்திருக்கலாம். இன்றைய சூழலுக்கு ஏற்ப இந்த விதி ஆட்சி உச்சம் பெற்ற செவ்வாய் குருவுடனோ சந்திரனுடனோ இணைந்து அல்லது அவர்களின் பார்வையில் இருந்தாலோ அல்லது வேறு வகைகளில் சுபத்துவமோ அல்லது சூட்சும வலுவோ அடைந்திருந்தால் மட்டுமே தோஷமில்லை என்று துல்லியமாகச் சொல்லப்பட வேண்டும். செவ்வாய் என்பவர் ஒரு பாபக்கிரகம். இவர் நமது மூல நூல்களில் முக்கால் பாபராக குறிப்பிடப்படுகிறார். இந்த முக்கால் பாபர் என்பதில் செவ்வாய் ஒருவருக்கு முக்கால் பாகம் பாபியாகவும் கால்பங்கு சுபராகவும் செயல்படுவார் என்ற சூட்சுமம் மறைந்திருக்கிறது. நமது ஞானிகள் சகல விஷயங்களையும் முழுமையாக ஆராய்ந்து இந்த தெய்வீக கலையை சந்தேகத்திற்கு இடமின்றி அனைத்து விஷயங்களையும் ஒரு துல்லிய நிலையிலேயே நமக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். பாபக்கிரக அமைப்பும் இதில் அடங்கும். அதாவது பாபக்கிரகங்கள் என்று குறிப்பிடப்பட்ட சனி, செவ்வாய், சூரியன், ராகு, கேது, தேய்பிறைச் சந்திரன் இவைகளில் சனி மட்டுமே முழுமையான பாபக்கிரகம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர் பாபர்தான். நல்ல பலன்களை தர மாட்டார். சூரியன் அரை பாபர். அதாவது பாதி பாபராகவும் மீதி சுப தன்மையுடனும் ஜாதகருக்கு நன்மைகளை தருவார். ராகு, கேதுக்கள் முழு பாபர்கள் என்றாலும் தான் இருக்கும் வீட்டின் அதிபதியைப் போலவும் தன்னோடு இணையும் மற்றும் பார்க்கும் கிரகங்களைப் போலவும் செயல்படுவார்கள் என்பதால் ராகுவோடு சுபர்கள் சம்பந்தப்படும் நிலையிலோ, சுபர் வீட்டில் ராகு கேதுக்கள் இருக்கும் போதோ சுபராகவே மாறி நன்மைகளைச் செய்வார்கள். பௌர்ணமிக்கு பிறகு உருப்பெறும் தேய்பிறை சந்திரன் படிப்படியாக நாளுக்கு நாள் தனது சுபத்தன்மையை இழந்து பாபத்தன்மையை அதிகரித்துக் கொண்டே போய் அமாவாசையன்று முழு பாபராவார். இதில் சனி ஒருவர் மட்டுமே எல்லா நிலைகளிலும் முழு பாபர் என்று ஞானிகள் குறிப்பிடுகிறார்கள். ஆதிபத்திய சுபராகவும் லக்னாதிபதியாகவும் வரும் நிலையில் கூட சனி ஸ்தான பலம் மட்டும் பெற்று சுபத்துவமோ சூட்சும வலுவோ பெறாமல் ஆட்சி உச்சம் அடைந்தாலும் கெடுபலன்களையே செய்வார். இதை எனது பாப கிரகங்களின் சூட்சும வலு தியரி இல் தெளிவாக விளக்கியிருக்கிறேன். உதாரணமாக ஒரு கடக லக்ன ஜாதகருக்கு சனி 7ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று அவர் பாபத்துவம் மட்டுமே பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு தாமத திருமணம் அல்லது திருமணமே ஆகாத நிலை உண்டாகும். ஏழுக்குடையவர் ஆட்சியாக இருக்கிறார். சீக்கிர திருமணம், நல்ல மனைவி என்பதெல்லாம் சனியிடம் எடுபடாது. சிம்மத்திற்கும் இதே நிலைதான். செவ்வாயும் அதுபோலத்தான். லக்னாதிபதியாகவோ ஆதிபத்தியச் சுபராகவோ இருந்தாலும் செவ்வாய் 2, 7, 8 ஆகிய இடங்களில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் கெடுபலன்கள்தான். இது செவ்வாய் தோஷம்தான். என்ன ஒன்று? சனி முழுமையாக கெடுப்பார். செவ்வாய் முக்கால் பங்கு கெடுப்பார். அவ்வளவே. செவ்வாய் சுபத்தன்மையோ சூட்சும வலுவோ பெற்றிருந்தால் மட்டுமே இந்த பலன் மாறும். இங்கே சுபத்தன்மை அல்லது சூட்சும வலு என்பது ஒரு கிரகம் அமர்ந்திருக்கும் டிகிரி, அந்த கிரகம் பெற்ற சாரம் மற்றும் பார்வை, அதனுடன் இணைந்திருக்கும் கிரகம், அந்த கிரகத்தின் நவாம்ச நிலை, ஷட்வர்க்கங்களில் அந்த கிரகம் பெற்ற பலம், பாபத்தன்மை அதிகம் பெற்ற நிலையில் ராகு கேதுக்களுடன் நெருக்கமாக இணைந்து கெடுதல் செய்யும் வலிமையை இழந்திருக்கிறதா என்பது உள்ளிட்ட இன்னும் சில நுணுக்கமான விஷயங்களை குறிக்கிறது. ஒரு ஜாதகத்தில் இப்படிப்பட்ட செவ்வாய் தோஷம் இருக்கும்போது, அதாவது ஆட்சி உச்சம் பெற்ற செவ்வாய் லக்னத்திற்கோ ராசிக்கோ 2, 7, 8 போன்ற பாவங்களில் இருக்கும்போது முழு பாபரான சனியும் இதேபோல ராசிக்கோ லக்னத்திற்கோ 2, 7, 8 என அமர்ந்தால் அந்த பாவங்கள் ஒட்டு மொத்தமாக வலுவிழந்து தாமத திருமணம் அல்லது திருமணமே ஆகாத அமைப்பு என்ற கடுமையான நிலை உண்டாகிறது. செவ்வாய் சனியுடன் இணைந்தால் தோஷம் நிவர்த்தி என்றும் ஒரு கருத்து நிலவி வருகிறது. இது போன்ற ஒரு அபத்தம் இருக்கவே முடியாது. யாரோ ஒரு அனுபவமற்ற ஜோதிடரின் கருத்தை கண்ணை மூடிக்கொண்டு ஏற்றுக்கொள்வதால் வரும் விளைவு இது. சனி செவ்வாய் இருவரும் சுபத்துவமோ சூட்சும வலுவோ பெறாமல் லக்னத்திற்கோ ராசிக்கோ 2, 7, 8 ஆகிய இடங்களில் இணைந்தோ தனித்தனியாகவோ சம்பந்தப்பட்டிருந்தார்களாயின் அந்த ஜாதகருக்கு தாமத திருமணம் அல்லது மணமாகாத நிலை ஆகியிருந்தால் மணவாழ்வில் சிக்கல். இரண்டு திருமண அமைப்பு என்று கண்ணை மூடிக்கொண்டு பலன் சொல்லிவிடலாம். மேலும் இதுபோன்ற அமைப்புடையவர்களுக்கு பெண்ணாக இருந்தால் 30 வயதிற்கு அருகிலும் ஆணாக இருந்தால் 35 வயதிற்கு அருகிலும் திருமணம் நடக்கும். எப்போது திருமணம் நடக்கும் என்பது தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அல்லது குழந்தை பாக்கியத்தை தரும் கிரகத்தின் தசை புக்திகளை நுணுக்கமாக கணித்துச் சொல்லப்பட வேண்டும். கொஞ்சம் மெனக்கெட்டால் துல்லியமாகச் சொல்லிவிடலாம். பொதுவாக இது போன்ற 7, 8 இருக்கும் செவ்வாய் வலுப்பெற்று பாபத்துவம் பெற்றிருக்கும் நிலையில் மட்டுமே திருமண வாழ்க்கையில் மிகவும் சோதனைகளைச் செய்கிறார். இதுபோன்ற அமைப்பில் கணவனுக்கும் மனைவிக்கும் சரியான புரிந்துணர்வை கொடுக்காமல் ஈகோ பிரச்சனையால் விவாகரத்து வரை சென்று பிரிந்து போனவர்கள் உண்டு. அதேபோல 8இல் செவ்வாய் இருந்தால் அந்த பெண் விதவையாவாள் என்பதிலும் உண்மை இல்லை. ஒரு பெண்ணுக்கு அப்படி ஒரு நிலை வர வேண்டும் என்றால் அதற்கு ஜாதகத்தில் செவ்வாய் தவிர்த்து வேறு சில அமைப்புகளும் கணவனின் ஜாதகத்தில் அவரது ஆயுள் ஸ்தானமும் பார்க்கப்பட வேண்டும். மிக அரிதாகவே இதுபோன்ற அமைப்பில் கணவனின் ஆயுளை செவ்வாய் பாதிக்கிறார். எனது அனுபவத்தில் பெரும்பாலும் கணவனுக்கும் மனைவிக்கும் பிரிவினை மட்டுமே வருகிறது. அதே நேரத்தில் செவ்வாய் தோஷத்தால் ஒருமுறை வாழ்க்கை கோணலாகி போனவர்கள் தங்களுக்கு கிடைத்த அனுபவத்தால் வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொண்டு இரண்டாவதாக அமையும் வாழ்வில் மிகவும் சிறப்பாகவே தங்களின் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்கள். அதோடு இந்த அமைப்பில் இருக்கும் செவ்வாய் சிறிய வயதில் திருமணமானால் மட்டுமே கணவனை பிரியும் நிலையை ஏற்படுத்துவார். 30 வயதிற்கு மேல் திருமணமாகும் பெண்களுக்கும் 33 வயதிற்கு மேல் திருமணமாகும் ஆண்களுக்கும் செவ்வாய் தோஷத்தால் எந்த பாதிப்பும் ஏற்படுவதில்லை. தாமதமாக திருமணமானாலும் நல்ல வாழ்க்கையே அமையும். எனது அனுபவத்தில் கணவன் மனைவி இருவரில் ஒருவருக்கு மட்டும் செவ்வாய் தோஷம் இருந்து அந்த செவ்வாய் சுபத்துவம் பெற்று மற்றவருக்கு தோஷம் இல்லாமல் இருக்கும் நிலையில் இருவரும் பல ஆண்டுகள் நலமாக வாழ்வாங்கு வாழ்வதை பார்த்திருக்கிறேன். எனவே செவ்வாய் தோஷம் ஜாதகத்தில் இருக்கிறது என்றவுடன் யாரும் அலறித் துடிக்க வேண்டியது இல்லை. முறையான வழிபாடுகள், பிரார்த்தனைகள் மூலம் திருமண பந்தத்தை கோணலாகிப் போகாமல் காப்பாற்றிக் கொள்ளலாம். செவ்வாய் தோஷத்திற்கு பொருத்தம் பார்ப்பது எப்படி? செவ்வாய் தோஷத்திலும் சில அளவீடுகள் உள்ளன. ஒருவரின் ஜாதகத்தில் லக்னத்திற்கோ ராசிக்கோ 7 மற்றும் 8ஆம் இடங்களில் செவ்வாய் இருப்பது முழு தோஷமாகும். இரண்டாம் வீட்டில் இருப்பது அதற்கடுத்த கடுமையான அமைப்பாகவும், 12ஆம் இடம் அடுத்தும் இறுதியாக 4ஆம் இடம் குறைவான தோஷம் உள்ளதாகவும் கணக்கிடப்படுகின்றன. இந்நிலையில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் 7 அல்லது 8இல் செவ்வாய் இருக்கும்போது அவை சம தோஷமுள்ள ஜாதகமாக எடுத்துக் கொள்ளப்பட்டு இரண்டையும் இணைக்கலாம். அடுத்து ஒருவரின் லக்னத்திற்கு 7, 8இல் உள்ள செவ்வாயை அடுத்தவரின் ராசிக்கு 7, 8இல் இருக்கும் செவ்வாயுடன் இணைத்து பொருத்தலாம். இதுவும் சமதோஷமாக கருதப்பட்டு இருவரும் நல்வாழ்க்கை வாழ துணை புரியும். அதேபோல ஒருவரின் ஜாதகத்தில் 2இல் உள்ள செவ்வாயை 7, 8இல் உள்ள மற்றவரின் ஜாதகத்துடன் பொருத்துவது சில நிலைகளில் சரிதான் என்றாலும் 4, 12ஆம் இடங்களில் செவ்வாய் இருக்கும் குறைந்த அளவு தோஷமுள்ள ஜாதகத்தை கடுமையான 7, 8ஆம் இட செவ்வாயுடன் இணைப்பது தவறு. இன்னும் ஒரு நுணுக்கமாக ஒருவருக்கு இரண்டாமிடத்தில் செவ்வாய் அடுத்தவருக்கு இரண்டாமிடத்தில் சனி என்பது மிக நல்ல பொருத்தம்தான். இருவருக்குமே குடும்ப ஸ்தானம் எனப்படும் இரண்டாமிடத்தில் பாபக்கிரகம் இருப்பதால் சம தோஷமாகி கெடுதல் வர வாய்ப்பில்லை. ஆனால் இருவரில் ஒருவருக்கு ஒரு கிரகம் சுபத்துவம் அடைந்திருந்தால் பொருத்தக்கூடாது. கிரக பாப சுபவலுக்கள் இருவருக்கும் சமமாக இருக்க வேண்டும். இந்த விதி 7, 8ஆம் இடங்களுக்கும் சரி வரும். ஒருவருக்கு 7இல் சனி இன்னொருவருக்கு 7இல் செவ்வாய் என்பது தீமை தராத பொருத்தமே. அதுபோலவே ஒருவரின் 8இல் செவ்வாய் இன்னொருவருக்கு 8இலோ 2இலோ சனி என்பதும் இணைக்க வேண்டிய ஜாதகம்தான். மொத்தத்தில் செவ்வாய் தோஷத்தை கணக்கிடும்போது சனியும் அந்த ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டீர்களானால் குழப்பம் எதுவுமில்லாமல் பொருத்தம் பார்க்கவோ பலன் சொல்லவோ துல்லியமாக கை கொடுக்கும்.